வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக செட்டிநாடு ஸ்டைலில் பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரியே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு, வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கின மாவு, எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த தண்ணியில் ஒரு லெமன் சைஸுக்கு வெல்லம் வந்து நம்ம அதை உதுத்து விட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம் இல்லையா, அந்த பால் கொழுக்கட்டை வந்து சப்புன்னு இருக்கும், எதுவுமே இல்லாமல். அதனால நம்ம கொஞ்சம் அந்த தண்ணியில் வெல்லத்தை கரைச்சி சேர்த்துட்டோம்னா நல்லா அந்த பால் கொழுக்கட்டையும் இனிப்பாக இருக்கும். எவ்வளோ தான் நம்ம அதில் ஊற வச்சோம்னாலும் அதில் வந்து அந்த அளவுக்கு சாராது. இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்து அந்த கொழுக்கட்டை செஞ்சுட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது கரையவும் நம்ம வடிகட்டிக்கலாம். சுத்தமான ஆர்கானிக் சக்கரை வந்து ரெடிமேடாகவே கிடைக்கிது. அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. இது வந்து பாகு வெல்லங்கிறதுனால அதில் வந்து கல் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வடிச்சிட்டு சேர்த்துக்கிறது நல்லது. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, இதை வடிச்சுக்கலாம். இப்போ வடித்த தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அரிசி மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து நல்லா இப்போ குறைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், மாவு நல்லா சூப்பராக கெட்டியாயிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப் அரிசிக்கு 1 கப்லேருந்து 1.25 கப் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட ஸ்வீட்னஸ் தகுந்த மாதிரி. இப்போ தண்ணி வந்து நல்லா 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் சேர்த்து கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் நல்லா ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்க, இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த இந்த மாவு, கொழுக்கட்டை மாவு வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து அமுக்கி அமுக்கி நல்லா பிசைஞ்சு விட்டோம்னா நல்லா சாஃப்டாயிரும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக உருட்டிக்கலாம். ரவுண்ட் ஷேப் வேணும்னாலும் ரவுண்டாக உருட்டிக்கலாம், இல்லை நீளமாக வேணும்னாலும் நல்லா நீளமாகவும் உருட்டிக்கலாம். உங்களுக்கு உருட்டுறதுக்கெலாம் டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம காராச்சேவு புளிவோம் இல்லையா அந்த அச்சு, அதில் கூட நீங்கள் சின்ன சின்னதாக புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் உருட்டிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே உருட்டிட்டேன். தண்ணியை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்கணும். கடைசியாக கொஞ்சோண்டு மாவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை ரொம்ப தண்ணியாயிருச்சுன்னா நம்ம அந்த மாவை கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வந்துருச்சு. நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டை எல்லாத்தையுமே அதில் சேர்த்துடலாம்.
இது நல்லா கொதித்து மேலே எலும்பி வந்துடும் வெந்துருச்சுன்னா. ஸோ அதான் நமக்கு பக்குவம் வெந்துருச்சுங்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், அடியில் போய் உட்காந்துருச்சு. வெந்துருச்சுன்னா அதுவே அப்படியே மேலே வந்துடும். ஒரு செட்டு போட்டிருக்கேன். இப்போ இது வந்து வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்த செட்டு சேர்த்துக்கலாம். போட்ட உடனே உருண்டையை கிளற வேணாம், கொஞ்சம் நேரம் ஆகட்டும். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 2 சொட்டு நெய் இல்லை எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா உங்களுக்கு உருண்டையெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, மொதல் போட்டது எல்லாமே வெந்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் போட்டுக்கலாம். மொத்தமாக எல்லாத்தையும் போட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம். அதனால நம்ம ரெண்டு ரெண்டு செட்டாக போட்டுக்கலாம். கொஞ்சம் எப்பயுமே அகலமான பேனாக எடுத்துக்கோங்க. இப்போ கிளற வேணாம். இப்போ இதுவும் வெந்து வரட்டும். இப்போ ரெண்டாவது செட்டு போட்டதும் நல்லா வெந்து மேலே வந்துருச்சு. எல்லாமே நல்லா மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா வெந்துருச்சு எல்லாமே. இப்போ ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால. அதனால் அடுப்பு வந்து நல்லா மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா குழைவாக வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிளற வேணாம். இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ பாசிப்பருப்பும் சேர்த்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வெள்ளை தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவு நல்லா வெந்துருச்சு. அதனால் இப்போ நம்ம வெள்ளை தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்த்துட்டோம்னா மாவு வேகாது. இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்கவும் மூடி வச்சிடலாம். இது வந்து கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அரிசி மாவு கூட நீங்கள் கரைச்சி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொழுக்கட்டை வந்து மாவு உருட்டும் போதே கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம தண்ணியில் கரைச்சிக்கலாம். இப்போ இது இன்னும் கொதிக்கணும். பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திக்னஸ் வரும். அதுக்கு மேலே நம்ம இதை கரைச்சி ஊற்றும் போது கரெக்டான அளவில் வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் ஒரு ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். சுக்கும் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் இன்னும் நல்லா கெட்டியாகட்டும். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசி மாவு வந்து தண்ணியில் கரைச்சதை சேர்த்துக்கலாம். அதாவது கொழுக்கட்டை மாவு வந்து தனியாக எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து தண்ணியில் கரைச்சி சேர்த்துருக்கேன். மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு திக்னஸ் ஆயிடுச்சு. ஆறுச்சுன்னா நல்லா திக்காகவே ஆயிரும். இப்போ இதில் நல்லா ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்குறதா இருந்தால் தண்ணியோட அளவுகள் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். அவ்வளோதான். இப்போ அமர்த்திடலாம். நமக்கு அருமையான செட்டிநாடு ஸ்டைலில் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு இல்லாமையும் செய்யலாம். ஆனால் ஒரிஜினலாக பாசிப்பருப்பு சேர்த்து செய்கிறது தான் செட்டிநாடு கொழுக்கட்டை. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.